செல்வ செழிப்பான காலை வணக்கம். Welcome to Magic Morning Books and Practice. அமுதம், the 12 type of practice. அற்புதமான ப்ராக்டிஸ் முடிச்சிட்டோம். ஒன்று பெண்டிங் இருக்கு. அமுதம் என்ன அமுதம், என்ன குறள் அமுதம்! அந்த அற்புதமான பிரசன்டேஷனுக்கு இன்னைக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான நபர் Jayalakshmi Sellappan, all the way from Salem.
அனைவருக்கும் வணக்கம். காலை நேர வணக்கம். ரொம்ப உற்சாகமா இருக்கு இன்னைக்கு. ஏன்னாக்க தமிழை பத்தி, அதுவும் முக்கியமா திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் பத்தி பேசணும்னு இன்னைக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. வாய்ப்பு கொடுத்த லீடர் பழனிசாமி சார், சகுந்தலா மேடத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா என் மனசுக்குள்ள ஏராளமா இருக்குது, அதை வந்து வெளியே சொல்லறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதுக்கு ஒரு நன்றி தான் இன்னைக்கு. நம்ம எல்லாருமே வந்து சின்ன வயசுல இருந்து ஹை ஸ்கூல்ல, இன்னும் அதுக்கு முன்னாடி இருந்த மிடில் ஸ்கூல்ல இருந்து நம்மளுக்கு வந்து திருக்குறள்ல ஒரு பாடமா இருந்திருக்கும். ஏதாவது ஒரு 10 குறளாவது படிச்சுக்கிட்டு வந்திருப்போம். அதுல 1 2 மனப்பாட பகுதின்னு எப்படியோ எப்படியோ ஒரு கஷ்டப்பட்டு அந்த பொருள் புரிஞ்சுதோ புரியலையோ அதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி எழுதி பாஸ் பண்ணி வந்த காலமெல்லாம் உண்டு. ஆனா அது பொருள் உணர்ந்து வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்க்கையில அதை அப்ளை பண்ணி பார்க்கும்போது என்ன மாதிரியான நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுவும் எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. திருவள்ளுவர் காலமெல்லாம் பாத்தீங்கன்னா கிமு 500க்கு முன்னாடி இருந்து இருக்கு அப்படின்னு சில பேரு கருத்து ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. சில பேரு கிபி தொடங்கினதுக்கு அப்புறம் எழுதியிருக்காரு அப்படிங்கிற கருத்தெல்லாம் சொல்றாங்க. நம்ம அந்த ஆராய்ச்சிக்கு போக வேண்டாம். திருக்குறள் நம்மளுக்கு என்ன பாடம் கொடுக்குது, அது எதை அடிப்படையா வச்சிருக்காங்க அதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முதல் இது வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறம், பொருள், இன்பம், வீடு. நம்ம எல்லாருமே வந்து கடவுளை வணங்குறோம், நம்ம வீடு பேர் அடையணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு எண்ணம். இது எப்படி நம்ம அடையலாம் அப்படின்னாக்கா, நீங்க வாழ்க்கை நடத்தும் போது ஒரு அறவழியில பொருள் சேர்த்து இன்பம் துய்ப்பதுதான். அதான் அறம் பொருள் இன்பம் அப்படின்னு 3 பாடலோட அவர் நிறுத்திடுறாரு. இது மூணையும் நீங்க சரிவர பண்ணினா 4வது வீடு பேரு தன்னால கிடைக்கும். அதுதான், அதனாலதான் அவர் வந்து வீடு பேரை பத்தி இதுல எழுதல. ஏன் அந்த அறத்துப்பால முதல்ல வச்சிருக்காருன்னா, நீங்க பொருள் சம்பாதிக்கிறது கூடங்க ஒரு நல்ல வழியில சம்பாதிக்கணும். அப்படி இப்படி நம்ம எப்படி வேணாலும் பொருள் சம்பாதிக்கலாம். ஆனா அற வழியில நம்மளுக்கு பொருள் ஈட்டும் போது அது இருக்கிற அந்த மன நிறைவு, ஒரு சந்தோஷமா, நல்ல தூக்கம், இது எல்லாமே அங்கதான் நம்மளுக்கு கிடைக்கும். அது பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பிரேயர் பண்றோம் இல்லைங்களா, மன்னிப்பு பிரேயர், பிளெஸிங் பிரேயரு எல்லாமே அதுக்குள்ள இருக்குது. அதை விட அந்த நம்ம உடலுக்கு 7 சக்கரா பயிற்சி, மூச்சு பயிற்சி, ஒவ்வொரு பயிற்சியுமே தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து நம்மளுக்கு இன்னைக்கு 12 பயிற்சி நம்ம பண்ணிட்டு வரோம்னா அது நாள் முழுக்க நம்ம நல்ல சக்தியோடவும் புத்துணர்ச்சியோடவும் நேரத்தை வந்து பிளான் பண்ணி பண்றதுக்கும் இது உதவியா இருக்குது அப்படிங்கிறது அதனோட தாத்பரியம். அடுத்தது வந்துங்க, இப்ப நம்ம திருக்குறளை எங்கெல்லாம் பயன்படுத்திட்டு வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல முதல் இது அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அங்கேயே வந்து நான் இன்னைக்கு யாரு கல்யாண பத்திரிக்கை அடிச்சாலும் அந்த ஒரு குறளை விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க மணமக்கள் வந்து இல்வாழ்க்கையை தொடங்கும் போது அவங்க அன்போடு இருக்கணும், அறவழியில வாழ்க்கை நடத்தணும். ரெண்டும் இருந்துச்சுன்னா அதுதான் நீங்க நடத்துற அந்த இல்வாழ்க்கைக்கு அதுதான் நான் அதை பயனும் பண்பும் இருக்கு அப்படிங்கிற அர்த்தத்துல அந்த குறள் என்ன அற்புதமான ஒரு குறளை தேர்ந்தெடுத்து நம்ம என்னோட திருமண பத்திரிகையிலையும் அதுதான் இருக்குது. மோஸ்ட்லி இங்க எல்லாருக்கும் அந்த திருக்குறள் திருமண பத்திரிகையில இருக்கும். இப்ப அடிக்கிறாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் சில பேர் வந்து திருவள்ளுவர் எடுத்து அந்த குறளை எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரிங்க திருக்குறள் வந்து எல்லா இடத்துலயும் எல்லா குறளுமே வந்து பயன்படுத்துற அளவுக்கு அதனுடைய சொல் சுருக்கம், பொருள் பெருக்கம் இது இருக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம இந்த மேஜிக் இருக்கு இல்லைங்களா, அந்த புக்கு ரோண்டா பைரன் எழுதுனது, அதுல என்னங்க நன்றி சொல்றது இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் நன்றி. இப்ப நம்ம படுக்கையில இருந்து எழுந்திருச்சு தரையில கால் வைக்கும் போது நான் அன்னாடு சொல்றது பூமிக்கு நன்றி சொல்றது. அப்புறம் போயிட்டு பாத்ரூம்ல தண்ணி திருப்பி விடும்போது தண்ணிக்கு நன்றி சொல்றது. நம்ம பாடி வாஷ் எடுத்து குளிக்கும் போது ஆம்வேக்கு நன்றி சொல்றது. இப்படி ஒன்னொன்னுக்கும் அதே மாதிரி கிச்சன்ல வந்து புரோட்டீன் கிரீன் டீ கலக்கும் போது அதுக்கு ஒரு நன்றி. ஒன்னொன்னுக்கும் நன்றி சொல்லும் போது நம்ம மனசு வந்துங்க லேசா இருக்கிறத உணரலாம். அது அது நான் உணர்றேன் இந்த மாதிரி. அப்புறம் இன்னொன்னு வந்து நெகட்டிவான எண்ணங்கள் சிந்தனை தான் ஒரு நாளைக்கு 20,000 30,000 நம்மளை எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு சிந்தனை தான். அந்த சிந்தனைய வந்து நம்ம நன்றி சொல்ல சொல்ல அந்த மாதிரியான நெகட்டிவ் சிந்தனைகள் நம்ம மனசுக்குள்ளார வர போறதே இல்லை. அதுக்கு வள்ளுவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அந்த செய்நன்றி அறிதல் அந்த அதிகாரத்துல அவரு சொல்றாரு, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எப்படிப்பட்ட இதை கூட நீங்க மறக்கலாம், ஆனா அடுத்தவங்க செஞ்ச உதவிய நீங்க மறந்தீங்கன்னா உங்களுக்கு உய்வே கிடையாது அப்படின்ட்டு 2 வரியில அவர் எழுதுறாரு. இதே கருத்தை புறநானூறுல 34வது பாடல்ல ஒரு புலவர் எழுதுறாரு. ரொம்ப அருமையா இருக்குங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆண்முளை அறுத்த அரணிலோர்க்கும், அடுத்தது வந்து மானிடை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும், குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும். இது என்ன அர்த்தம்னா, ஆண்முளை அறுத்த அரணிலோர்க்கும் அப்படின்னா, பசு பால் கொடுக்கிற பசுவின் மடிக்காம்பை அறுத்த அரணில்லாத செயலை செய்தவர்களுக்கு கூட, அடுத்தது வந்து மாநிலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும். ஒரு பெண் கர்ப்பமா இருக்கும்போது அந்த கர்ப்பத்தை கூட சிதைத்து துன்புறுத்திய அவங்களுக்கும், புறவர் தப்பிய கொடுமையோர்க்கும். இது என்னன்னா, ஆசிரியர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியருக்கே கொடுமை செய்யறது, அதான் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும். அவங்களுக்கெல்லாம் வழுவாய் மருங்கின் கழுவாய் இருக்கு, அவங்களுக்கு கூட கழுவாய் உண்டு. நிலம்புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியே இல்லை அப்படின்னு அந்த அந்த புறநானூறு பாட்டு வருதுங்க. இது வந்து அறம் பாடுது. இதுதான் அறம். நீங்க செய்த நன்றிய வந்து மறந்தீங்கன்னா அது மாதிரி ஒரு துரோகம் எதுவும் இல்லை. அதான் அவர் வந்து ரெண்டே வரியில திருவள்ளுவர், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்ட்டு 10 பாடல் இருக்கு. நான் செலக்டிவா எனக்கு பிடிச்ச சில திருக்குறள் மட்டும் எடுத்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வரேன். அதே மாதிரி நீங்க இப்ப திருவள்ளுவரோட மொத்த கருத்துமே அந்த நம்ம முதல்ல பார்த்த மாதிரி அன்பும் அறனும் தான் அந்த குறள்ல வர்றது. அதேதான் பிற்காலத்துல வந்த நம்ம கம்யூனிச கொள்கை இருக்கு இல்லைங்களா? கம்யூனிச கொள்கை வந்து என்னங்க, அது வந்து கம்யூனிசத்தை கடைபிடிக்கிறவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. அந்த கம்யூனிச கொள்கையே வந்து அது என்னன்னா யுனிவர்சல் பிரதர்ஹுட், அதுவும் அன்புதான். உலகம் முழுக்க எல்லாமே நம்ம ஒரு சகோதரத்துவம் இருக்கணும் அப்படின்னு தான் அந்த கம்யூனிச கொள்கையும் இருக்குது. அதே மாதிரி இஸ்லாத்துலயும் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அவங்களும் சகோதரத்துவத்தை தான், அந்த அன்பு தான் அங்கேயும் நம்ம பாக்குறோம். இதுதான் வந்து நம்மளுக்கு இங்க அது அற்புதமா சின்ன சின்ன வரியில சொல்லிட்டு போயிட்டாரு. அதே மாதிரிதான் உங்களுக்கு செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அந்த செல்வம்ங்கிற வார்த்தை அந்த குறள்ல 5 தடவை வருதுங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். இப்ப நம்ம என்ன பண்றோங்க, நம்ம காதுலதான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், யாரும் நோட் எடுத்து எழுதல. இது வந்து இந்த இந்த செல்வம் வந்து எல்லா செல்வத்தை காட்டிலும் உங்ககிட்ட 100 பவுனு 200 பவுனு அல்லது வைரம் வைடூரியம் எது வச்சிருந்தாலும் அதெல்லாம் செல்வம் இல்லை. நீங்க காதுல இன்னைக்கு கேட்கிற நல்ல நல்ல விஷயங்கள் தான் வந்து எல்லா செல்வத்தை காட்டிலும் தலையாய செல்வம். இப்ப நம்மளுக்கெல்லாம் என்னங்க, நம்மளுக்கு இப்ப 100 பவுன் இல்லை, 200 பவுன் இல்லை, எவ்வளவோ பவுன் வந்து நம்ம முன்னாடி இருக்கிறத அதை உணரணும். அந்த ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு பழனிசாமி சாரு எவ்வளவு கருத்துக்களை எவ்வளவு புத்தகங்களை தேடி தேடி எடுத்து எடுத்து கொடுக்குறாரு இல்லைங்களா? அது அந்த செல்வம் தான் நம்மளுக்கு வந்துங்க நம்மளை தலை நிமிர்ந்து ஒரு சமுதாயத்துல வந்து ஆஹா நான் என்கிட்ட இருக்கிறது வந்து ஏராளமான பவுன் இருக்குது, அது பவுனு மத்தவங்க அது 80 என்ன இப்ப 80,000 இப்ப எவ்வளவு 90,000 எவ்வளவு சொல்றாங்க. அது 1 லட்சம் போனா என்ன, 2 லட்சம் போனா என்ன, நம்மளுக்கிட்ட தான் ஏராளமான பவுன் இருக்குது, ஏராளமான வைரம் இருக்குது. இதை விட்டுட்டு அந்த பவுனு ஐயோ விலை ஏறி போச்சா, நம்ம எப்படி பிள்ளைக்கு போடுறதுப்பா? நீங்க ஒண்ணும் வேண்டாங்க, குடும்பத்துல நீங்க ஆரம்பத்துல இருந்தே அந்த குழந்தைங்களுக்கு நீங்க திருக்குறளை சொல்லி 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 நீங்களும் ஆனா அதே மாதிரி நடக்கணும். நம்ம திருக்குறள் திருக்குறளை படிச்சுட்டு அதுக்கு மாறா நடந்துடக்கூடாது. நானே அந்த ஒரு தப்பெல்லாம் அந்த காலத்துல பண்ணிட்டு இருக்கேன். அதாவது திருவள்ளுவர் வந்து கோபமே படக்கூடாதும்பாரு. ஆனா கோபம் வராமையா வாழ்ந்துட்டு வந்திருக்கோம். எத்தனை முறை கோபம், ஒரு சில செயலுக்கெல்லாம் ரொம்பவும் கோபப்பட்டு நான் பேசியிருக்கேன். அப்புறம் இப்பதான் உணர்ந்து இப்ப செல்லப்பன் எது செஞ்சாலும் சரி நான் கோவப்படக்கூடாதுன்னு முதல்ல என்னோட பிரேயரு. அதனால அது அது ப்ராஃபிட்டான விஷயமா இருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு லாஸ் கொடுக்குற விஷயமா இருந்தாலும் சரி, லாபமோ நஷ்டமோ அவர் பண்றதை அவர் பண்ணிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டுக்கு அமைதியா இருக்கலாம் அப்படிங்கிற மனநிலை, மனப்பக்குவம் வந்து இந்த கம்யூனிட்டி, இந்த பிரேயர், இந்த 12 வகையான பிரேயர் வந்து ஈடுபாட்டோடு பண்ணும்போது எது நடந்தா என்ன, நம்மளுக்கு என்ன, அது அது அவர் பொறுப்பு அப்படின்னு சொல்லி என் மனம் வந்து அந்த சாதாரண நிலையில இருக்கிறத உணர்றேன். கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த அனுபவம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க சகுந்தலா மேடம் கூட அவங்களோட ஸ்பீச் இப்ப யூடியூப்ல ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்க கேட்டு பாருங்க. நான் மட்டும் குறைஞ்சது ஒரு 300 பேர்த்துக்கு நேத்து மட்டும் அனுப்பிச்சு விட்டுருக்கேன். அவ்வளவு ஒவ்வொருத்தரும் ஒரு சிலர் வந்து என்கிட்ட கூப்பிட்டு அடேங்கப்பா என்ன மாதிரி அவங்க அந்த ஸ்பீச் இருந்தது, எப்படி அவங்க வந்து இந்த அளவுக்கு அந்த புக்குல இருந்து எடுத்து பேசுறாங்க, இது வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது, அருமையா இருந்தது. என்னோட தம்பி ஒய்ஃப் நேத்து நாமக்கல்ல இருந்து கூப்பிட்டு பேசுறான். நான் சொன்னேன், அதுல நீ வந்து ஒரு லைக் மட்டும் கொடு அப்படி. அது எப்படிக்கா கொடுக்கறதுன்னா, நீ கீழே ஒண்ணு இருக்கும் அதை அழுத்து போதும் அப்படின்னு சொன்னேன். அது கூட தெரியாத எவ்வளவு பேர் பாக்குறாங்க பாருங்க. அந்த மாதிரி நீங்க ஒவ்வொருத்தரோட ஸ்பீச்சும் ரொம்ப அற்புதமா இருக்கும். இன்னும் வந்து ப்ராடக்ட்ஸ் பத்தி பேசினவங்க எல்லாரும் அதி அற்புதமா கொண்டு போறாங்க. பரமேஸ்வரி பாஸ்கர் லண்டன்ல இருந்து இப்ப இந்தியா வந்து எழுந்திரிச்சு உக்காந்துருக்காங்க. இன்னைக்கு காலையில அவங்களுக்கெல்லாம் வந்து ஜெட்லாக் இருக்கும், இருந்தாலும் வந்து எழுந்திரிச்சு உக்காந்துருக்காரு. அப்புறம் இன்னும் நிறைய பேர், அவங்க குப்புசாமி சீதாலட்சுமி அடேங்கப்பா, அவர் வந்து ஒரு நாள் பேசுறாருங்க, அவ்வளவு இலக்கியம் பத்தி அவ்வளவு வாழ்க்கையில தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை அப்ளை பண்றாரு. சிவபுராணம் தெரியும், சிவபுராணம் முழுக்க தெரியுங்கிறாரு. இன்னும் வந்து நான் அடுத்த எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் வந்து அந்த 12 திருமுறையில எப்படி நம்மளோட இந்த ஹெல்த்து வெல்த்துக்கு எவ்வளவு அது உதவியா இருக்குது, அங்க கருத்துக்கள் என்ன கொட்டி கிடக்குதுங்கிறத அடுத்த தடவை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து என்னன்னா, இப்ப வள்ளுவர் வந்து பொருள் நம்மளோட வெல்த் எப்படி கிரியேட் பண்றது அப்படிங்கிறதுக்கு அருமையான ஒரு குறள் வந்து, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. நீங்க பொருள் இல்லாத போனா நீங்க வந்து அன்றாடம் செலவுக்கு என்ன பண்றது இல்லையா? அதனால அந்த பொருளை வந்து அறவழியில செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டு வர்றாரு. அதுல வந்து இன்னும் ஒரு குறள், பொருள் செயல் வகை, அந்த அதிகாரத்துல அவரு என்ன 10 குறள்ல வந்துங்க அதி அற்புதமா அந்த சொல்ற விதம், செய்க பொருளை, நீ வந்து பொருளை வந்து நீ வந்து சம்பாதிச்சே ஆகணும் வாழ்க்கையில, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ வந்து உழைப்பு இல்லாம இருக்கக்கூடாது, ஒரு வருமானம் இல்லாம இருக்கக்கூடாது. நம்மளே கூட கேட்போம் இல்லைங்களா, வந்து அவங்களுக்கு என்ன வருமானம், ஒரு பொண்ணை கொடுக்கறதுனா கூட அந்த மாப்பிள்ளை பையன் என்ன வருமானம், என்ன வேலையில இருக்கிறான், அதுதான் மெயின். அவன் கருப்பா சிவப்பா அவன் வந்து 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கருப்பா இருந்தான்னா அவன் நல்ல தொழில்ல இருக்கிறான், நல்ல வருமானம், நம்ம பொண்ணு போனா நல்லா நிம்மதியா இருக்க முடியும். அதான் செய்க பொருளைங்கிறாருங்க. அது வந்து செருணர் செருக்க இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த அந்த வார்த்தை, அந்த செய்க பொருளை அங்க ஒண்டிதான் அவர் வந்து கட்டளையிடுறாரு. நீங்க மத்த குறள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஃபர்மேட்டிவா தான் இருக்கும், இப்படி இருங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி சொல்லுவாரு. ஆனா இந்த ஒரே ஒரு குறள்ல தான் இந்த மாதிரி ஒரு கருத்தை அவரு சொல்லிட்டு வர்றாரு. அப்ப நம்ம எப்படி பொருள் செய்யலாம் அன்றாடம் அன்றாடம் நீங்க வந்துங்க, அதாவது இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நீங்க வந்து நம்ம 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 கையில இருக்கிறது அதி அற்புதமான ஒரு பிசினஸ். இதை விட எளிமையா, இதை விட நன்மையான ஒரு வியாபாரம் யாராலையும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நம்ம கையில இருக்குது. இத வந்து நீங்க எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் உங்க வீட்டுல உங்க வரவேற்பு அறையில கொஞ்சம் டிஸ்பிளே பண்ணுங்க, கொஞ்சம் வாசகங்களை எழுதி ஒட்டுங்க, ஏதாவது ஒண்ணு ரிச் டிவா சொன்னதோ, ஜேவா நாண்டால் சொன்னதோ, அல்லது நம்ம லீடர்ஸ் சொன்ன சின்ன சின்ன ஒரு வாக்கியத்தை திருவள்ளுவர் சொன்ன 2 அடி மாதிரி எழுதி எழுதி நீங்க ஒட்டுங்க. சின்னதா ஒரு போர்டு ஒண்ணு வச்சிருங்க, அதுல ஒவ்வொரு நாளும் மாத்தி மாத்தி எழுதுங்களேன், வந்தவங்க படிப்பாங்க, ஓ இந்த இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்றீங்களா, ஆமாங்க. அது இல்லாம நான் டெமோ கிட்டு அதை நீங்க கண்டிப்பா இது இத்தனை நாள் நம்ம பண்ணினதான் அந்த காலத்துல சொல்லுவோம், காலுக்கு செருப்பு கூட போடலைன்னாலும் டெமோ கிட் இல்லாத வெளியே போகாதீங்க, போனதும் இல்லை. அந்த மாதிரி டெமோ கிட்டோடவே தான் நான் சுத்திட்டு இருந்திருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து அந்த ஒரு சின்னதா ஒரு டெமோ கிட்ட கையில வச்சுக்கோங்க. எங்க போனாலும் உங்க ஹேண்ட் பேக்லயோ அல்லது அதுக்குன்னு தனி பேக்கோ எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து இப்போ ஒரு அம்மா அன்னைக்கு ஃபோன் பண்றாங்க எனக்கு, ஜெயா இன்னுமா நீங்க ஆம்வே பண்றீங்களா? ஆமாங்க.
உங்களுக்கு என்னங்க வேணும்? அதாங்க எல்ஓசி தீந்து போச்சுங்க, மற்ற பொருளை வாங்கி வீடு கிளீன் பண்ணி பாக்குறேங்க, அது என்னன்னா என்ன எனக்கு கொஞ்சம் கூட திருப்தியும் இல்லை, கால் வேற அந்த சொர சொரன்னு போயிடுதுங்க, எனக்கு எல்ஓசி இருந்தா பரவாயில்ல, நீங்க வாங்கி அனுப்ப முடியுமானாங்க. உங்க வீட்டு அட்ரஸுக்கே ஆம்வேல இருந்தே அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அட்ரஸ் வாங்கி அனுப்பிச்சு விட்டேங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி எவ்வளவோ பேரு துணி துவைக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, வீடு நல்லா வச்சுக்க. அதுவே இப்ப இருக்க அந்த தீபாவளி ஃபங்க்ஷன் அப்ப வீடெல்லாம் நம்ம நிறைய பேர் சுத்தம் பண்றோம், ஆள் வச்சு பண்றோம். அப்படின்னா இப்ப எங்க வீட்டுக்கு வர்றவங்க அந்த வேலை செய்யறவங்க எல்லாம் சந்தோஷமா செய்வாங்க. ஏன்னா கைக்கு எந்த கெடுதலும் இல்லை, எந்த உறுப்புக்கும் எந்த கெடுதலும் இல்லை, இயற்கையான ஒரு ஆர்கானிக் முறையில ஆர்கானிக்னு வெளியில சொல்றாங்களே ஒழிஞ்சு அதுக்கு என்ன சர்டிபிகேஷன் இருக்குதா? ஆனா நம்மளுக்கிட்ட அந்த சர்டிபிகேஷன் இருக்குதுங்கிறத உணர்ந்து நீங்க அந்த டெமோ மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. சின்ன சின்னதா டெமோ இந்த டிஷ்டாப்புக்கு இருக்குது பாருங்க, ஒரு ஸ்பூன்ல எண்ணெயை ஊத்தி டிஷ்டாப் போட்டு சும்மா ஒரு விரலை தேய்ச்சிங்கன்னா அந்த எண்ணெய் போயிடும். ஆனா வேற பொருள் போட்டு இந்த மாதிரி தேய்க்க முடியுமா? போகுமா? போகவே போகாது. அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு பாடி வாஷ்ல குளிக்கிறதுக்கும் ஒரு சோப் போட்டு குளிக்கிறதுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்குது. சோப் போட்டு குளிச்சுட்டு வந்து நீங்க உங்க அவங்கவுங்க விரல்லையே அவங்க கையில இப்படி ஒரு கோடு போட்டா வெள்ளையா தெரியும். அது என்னது? அது வந்து அந்த சோப்புல இருக்கிற கொழுப்பு சத்து. ஆனா நம்ம சோப்புல அப்படி வராது. ஆனா வெளி மார்க்கெட்ல இருக்கிற சோப்புல அப்படி வரும். ஆனா பாடி வாஷ்ல அப்படி வருமா? கண்டிப்பா வராது. எவ்வளோ எவ்வளோ அருமையான ஒரு ப்ராடக்ட். அதனால நீங்க வந்து இதெல்லாம் செய்யறதுதான் பிறருக்கு செய்யற உதவி. அந்த உதவி வந்து உங்களை மட்டும் இல்லைங்க. நான் எப்படி நினைக்கிறேன்னா, நான் இன்னைக்கு மக்களுக்கு சொசைட்டிக்கு செய்யற உதவி, என்னோட டீமுக்கு செய்யற அந்த உதவி வந்து என்னோட தலைமுறை, என்னோட வருங்கால சந்ததிக்கு அந்த புண்ணியம் போய் சேரும் அப்படிங்கிற அந்த எண்ணம் எனக்குள்ள உருவாகிட்டே இருக்கும். நான் இன்னைக்கு செய்யற ஒவ்வொரு வேலையும் வந்து என்னோட பேர பிள்ளைங்க, அடுத்தது கொள்ளு பேரன், கொள்ளு பேத்தி, எள்ளு பேரன், எள்ளு பேத்தி எல்லாம் வருவாங்க. நம்ம இருக்க மாட்டோம். ஆனா நம்ம செஞ்ச புண்ணியம் அவங்களோட போய் சேரும். இதை உணர்ந்தோம்னா நம்மளால டெமோ கிட்ட இல்லாம வெளியே போக முடியாது. வீட்லயும் டெமோ கிட்டு, இப்ப நான் வந்து இங்க ஒரு ஷோகேஸ் வச்சிருக்கேன்னா அதுல பாத்தீங்கன்னா அத்தனை பொருளும் இருக்கும், டெமோவும் இருக்கும், டெமோ கிட்ட இருக்கேன். யாராவது வந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் பேசுறோம்னா இத பத்தி நம்ம பேசுறது, அவங்களுக்கு இத வந்து எடுத்து நம்ம மட்டும் அனுபவிச்சா பத்தாதுங்க, நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கறது அந்த சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா திருவள்ளுவர் சொல்ற அத்தனை கருத்தை அறவழியில நம்ம பொருள் சேர்த்து இன்பமா சந்தோஷம். இந்த இன்பம் வந்து எதுலையுமே கிடைக்காதுங்க. நீங்க அதான் சொல்றேனே, இப்போ 100 பவுன் 200 பவுன் கொடுத்தா கூட ஒரு ஒரு எல்ஓசியை மத்தவங்களுக்கு கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷம் கிடைக்குமானா அது கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா பவுனை வச்சு என்னங்க சாப்பிடவா முடியும்? அதை வச்சு பசி ஆறுமா? ஆறாது. ஆனா ஒரு எல்ஓசி இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க வீடு கிளீனா இருக்கும்போது எவ்வளவு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு குறளும் ஒரு ஒரு முத்து அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு குறள் சொல்லி இதோட முடிச்சுக்கிறேன். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த தாமரையோட தண்டு வந்து தண்ணி ஆத்துல குறைய குறைய அது சின்னதா போகும். தண்ணி மேல வர வர அதனுடைய அந்த தண்டு வந்து நீளமா வளரும். அதான் வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. நம்மளோட வாழ்க்கை, நம்ம உயர்வு எங்க இருக்கோம்னா நம்ம உள்ளத்துல எப்படி உயர்வான எண்ணங்கள் தோன்றும் போதுதான் வாழ்க்கையும் உயர்வா இருக்குங்கிறது அதுல இருக்கிற அர்த்தம். நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். நீங்க உங்க வீட்டுல இருக்க குழந்தைங்களுக்கு தினம் ஒரு திருக்குறள், தினம் ஒரு திருக்குறள்னு எழுதி வச்சு சொல்லிட்டு வாங்க. அப்புறம் அதோட இல்லாத அந்த திருக்குறள் அகர வரிசையில அந்த வரிசையில சொல்றாங்களா அப்படிங்கிறது நேத்து பார்வதி மேடம் பேசும்போது சொன்னாங்க. அவங்க பேரப்பிள்ளை அந்த ரணதீருங்கிறவன் அவ்வளவு இதா திருக்குறள் வந்து சொல்லிக்கிட்டு வரானா. அதை எடுத்து கொடுக்கவே வேண்டியது இல்லையா, அவன் பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு வரான் அப்படின்னு. நான் வந்து இருந்தா 8-9 வயசு இருக்கும். நான் கூட அவனுக்கு இந்த கொரோனா காலத்துல ஜூம்ல அவனுக்கு திருக்குறள் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இங்க வர என்கிட்ட வேலை செய்து பாருங்க, அந்த அம்மா கூட நான் வந்து அது வந்ததுன்னா வந்து அதுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனா ஒரு எதை சொன்னாலும் பிடிச்சுக்குவாங்க. அவங்க கிட்ட சொன்னேன், நீ கொஞ்சம் தமிழ் நான் சொல்லித்தரேன், இதை போய் நீ உன்னோட கூட வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, அ இ ஈ தெரியுமா அப்படின்னா, அது தெரியும் அது தெரியும் அப்படின்னா, அது வரிசையில நான் சொல்லித்தரேன், அது வந்து சங்கை 2000 வருஷம் முன்னாடி எழுதுனதுதான் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம் இயல்வது கரவேல், இதை சொல்லி கொடுத்தேன் பாருங்க. அந்த 12 விடாம இப்ப நல்லா சொல்லுதுங்க. சும்மா நம்ம ஏதோ ஒரு வேலை சொல்றோம், அது பக்கத்துல நிப்போம், அப்ப இதை நீ சொல்லிக்கிட்டே செய்ய அப்படின்னு சொன்னோம்னா அது 2-3 நாள் சொல்லிச்சு, 4வது நாள் தானா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு, இந்த 2 வரியில அவ்வளவு விஷயம் இருக்குதுங்க. நீங்க ஒரு நாளாவது புத்தகம் படிக்காம இருக்க முடியுமான்னு அதுதான் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல, யாரையும் நீங்க குறை கண்டுபிடிக்க நம்ம பிறக்கல இல்லையா? அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருக்குறள்லயும் நிறைய இருக்கு, சங்க இலக்கியத்திலயும் நிறைய இருக்குது. நான் அடுத்த தடவை வாய்ப்பு கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து 12 திருமுறையில நம்மளோட கருத்துக்களுக்கு, நம்மளோட வியாபாரத்துக்கு, 12 பயிற்சிக்கு, இதுக்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் திருஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருக்கார், திருநாவுக்கரசர் என்ன, அதையெல்லாம் நான் அடுத்த முறை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.